வருகை தந்த பல்லாயிரக்கணக்கான உறவுகளை வரவேற்று மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற லட்சோப லட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடல் ஏர்களுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் அன்பான மாலை வணக்கத்தினை உரித்தாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மறைந்த முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் தாக்கம் இல்லாத தமிழகம் இல்லை என்கிற போல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் தாக்கம் இல்லாத தமிழக கிராமம் இல்லை என்கிற ஒரு நிலை தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக நேர்த்தியான திட்டமிட்டு மக்களுக்கான திட்டங்களை அடுக்கடுக்காக தீட்டி எல்லா துறைகளிலும் முத்திரை பதிக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை ஏற்படுத்த முடியாதவர்கள் ஏற்படுத்த இயலாதவர்கள் சங்கிகளாக மாறி நம் மீது இன்றைக்கு கோபக்கனலில் கொப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்திய நாட்டிற்கு வழிகாட்டியான பல்வேறு சமூக நீதி திட்டங்களையும் மக்கள் நல திட்டங்களையும் கொண்டு வந்து அத்துணை துறைகளிலும் தனித்தே முத்தரை பதித்து தான் சிறு வயதில் நினைவு தெரிந்த காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி கொடியை பிடித்து பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியார் ஐயா பேராசிரியர் தலைவர் கலைஞர் என்று கரம்பிடித்து பிடித்து எழுபத்தி ரெண்டு வயதில் இந்த நாட்டுடைய முதலமைச்சராகவும் இந்த பதவியை அவர்கள் எட்டுவதற்கு முன்பாக சாதாரண ஒரு வட்டத்தில் தொடங்கி இந்த நாட்டுடைய பல்வேறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி பொறுப்புகளை வகித்து அரசு பதவிகளாக சட்டமன்ற உறுப்பினராக மேயராக உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டுமல்ல இந்தியாவின் ஜனநாயக மாண்புகளை காக்கின்ற மதச்சார்பற்ற மக்களுக்கான கூட்டணியை உருவாக்குவதில் மகத்தான தலைவனாக உயர்ந்து நிற்கின்ற அவர்களை நான் சார்ந்திருக்கிற தமிழக உரிமை கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை பதிவு செய்வதே பெருமை கொள்கிறேன் காரணம் ஒரு மிக மிக பின்தங்கிய சமூகத்தில் பிறந்ததன் உழைப்பால் உயர்ந்த தலைவர் கலைஞர் அவருடைய அன்பு வாரிசாக இருக்கிற அண்ணன் தளபதி அவர்களும் அதே வழி நின்று ஒரு சாதாரண கடையில் ஒரு சாதாரண பத்திரிக்கையை விநியோகம் செய்து சக நண்பர்களோடு சேர்ந்து இளைஞர் அணி என்கிற அமைப்பை உருவாக்கி ஆற்றல் மிகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுக்கடுக்கான பதவிகளில் வந்து இன்றைக்கு உலகம் வியந்து பார்க்கிற ஒரு மாபெரும் மக்கள் தலைவனாக ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் பேர் இயக்கத்தை நடத்துகிற இயக்கத்திற்கு தலைமையேற்று தன்னுடைய அமைச்சரவையில் எல்லா துறைகளும் இன்றைக்கு மகத்தான சாதனை இருப்பவன் பார்க்கின்ற ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் காவல் அரணாக திமுக அரசு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த மேடையில் முன்பரவும் ஆங்காங்கே கூடியிருக்கிறார் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடிபிடித்து காவல்துறையின் அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை தாங்கி நின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னணி ஆற்றல் செயல் மறவர்களின் மாபெரும் உழைப்பு அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமாகத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் ஐந்தாவது முறை திராட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறது அது கல்வி உயர்கல்வி பள்ளி கல்வி மருத்துவம் பொறியியல் வருவாய் விவசாயம் சட்டம் அறநிலைத்துறை அடுக்கடுக்கான பாலங்கள் தொலைதூட தொடர்புகான சாலைகள் நெடுஞ்சாலைகள் என்கிற எல்லா துறையிலும் உள்ளாட்சி துறையில் கடைகோடி மக்களும் சாதாரண கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் இந்த நாட்டுடைய அரசாங்க திட்டங்கள் சென்றடைய கூடிய வகையில் அதற்கான திட்டமிடல்களையும் அதற்கான உத்தரவாதங்களையும் தந்திட்டு ஒரு ஆட்சி எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஐந்து முறை ஆட்சி செய்த போதுதான் கடைகோடி மக்களையும் சென்றடைந்தது லட்சக்கணக்கான பெண்களுக்கு மகளிர் சுதை திட்டத்தில் தொடங்கி இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்களுடைய கல்வி உதவி தொகையிலிருந்து இருந்து இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் என்று மகத்தான திட்டங்களால் எதிரிகள் இன்றைக்கு ஆச்சரியத்துடனும் ஆச்சரிய பார்க்கிறார்கள் அதனால்தான் நம்மை பின்னோக்கி அழைப்பதற்காக கொண்டு வருகிறார்கள் புரியாத மொழி இந்தி சமீப காலமாக குறிப்பிட்ட சில நாட்களில் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய ட்விட்டர் பக்கங்களும் முகநூல் பக்கங்களிலும் நறுக்கு தெரித்தால் போல் அவர்கள் இடுகின்ற குறியீடுகள் பதிவுகள் இன்றைக்கு மோடியும் மோடியுடைய சகாக்களும் பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கால் இருக்கிறார்கள் அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை குறைப்பேன் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டு திரைப்படத்திலே ஒருவர் வருவார் அல்லவா அவரை போன்று காட்சி பொருந்தக்கூடிய அவர் சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை நாங்கள் மறுசீரமைப்பில் குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார் ஆக குறைப்பதற்காக தங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேயே எத்தனை தொகுதிகள் குறையும் இந்திய நாட்டில் குறிப்பா தென்னிந்தியாவில் என்று அறிவித்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த முதல் எதிர்ப்பு குரலுக்கு அடிபணிந்து நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பொறுப்பானவர் இல்லை தமிழ்நாட்டின் தொகுதிகள் குறையாது என்று அறிவிக்கக்கூடிய நிர்பந்தத்தை லட்சோப லட்சம் மக்கள் தலை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் மாபெரும் இயக்கத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதல்வரும் கொடுத்த அழுத்தம் அதற்கான வாய்ப்பு வாய் திறக்க வைத்தது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து தன் கடின உழைப்பால் மாபெரும் மக்கள் தலைவனாக உயர்ந்து மாபெரும் அரசியல் தலைவனாக உயர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்களின் அன்பை பெற்று ஆட்சி அதிகாரத்திலும் எவருக்கும் நான் குறைந்தவன் அல்ல நான் கலைஞர் முத்துவேல் கருணாநிதினுடைய மகன் ஸ்டாலின் என்பதை நிரூபித்து காட்டிய தலைவனுக்கு வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்